ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கொடுத்துட்டே இருக்கணும். இதுதான் புருஷ லட்சணம். அவர் கொடுக்கிறாரானா இவனுக்கு என்ன நான் கொடுக்கறது, க்ஷிபாமி நான் ததாமி, இவனுக்கு கொடுக்க மாட்டேன், இவன் நிறைய பாபம் பண்ணிருக்கான், என்ன கையை தானே சுருக்கிக்கிறார் இல்லையா, இந்த சுருக்கின கையை நீட்டி வைத்து கொடுக்கிறாளே, கொடுக்கும்படி பண்ணுகிறாளே, புருஷனா புருஷனா ஆக்கினவள் தூண்டினாள். க்ஷிப பிரேரணேன்னு தாத்து. ரெண்டாவது இந்த ஜீவாத்மா என்ன பண்ண தெரியுமா, புருஷனா நடந்துக்கணும், நடந்துக்கல. சாமி இவன் என்ன புருஷனா நடந்துக்கணும்னா முன்னாடி நடக்கணும் இல்லையா, அக்ரகாமி புருஷா நடக்க மாட்டேங்கிறான், பின்னாடி பின்னாடி போயிடுறான். எங்க முன்னாடி போனா இவன் எங்க போக மாட்டேங்கிறான்னா, விஷ்ணு கோவில நோக்கி போறோம்னா நான் போறேன் போறேன்னு முன்னாடி போனோமா, இவன் அது கிட்டக்க வந்தா மட்டும் கிட்டக்கே போறது இல்லைன்னா, இன்னைக்கு வேண்டாமே நாளைக்கு பாத்துப்போமே, வாசல்ல பார்த்தாரு தண்ணி திறந்திருக்கும். தான் திருஷ்டாந்த அழகா சொன்னார். ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்து சாப்பிடறதுக்காக அமர்ந்தாலும் இவனுக்கு இலை போட்டிருக்கா, அவனுக்கு இலை போட்டிருக்கு, அவனுக்கும் சோத்தை பரிமாறியாச்சு, இவனுக்கு அன்னத்தை பரிமாறியாச்சு, ரெண்டு பேரும் சாப்பிட போனோம். திடீர்னு பக்கத்துல இருக்கவன் அந்த சோத்துல அன்னம் இருக்கு, அன்னத்திலே விஷம் இருக்குன்னா உதறிவிட்டான் கையை. இனிமே இந்த சோத்தை பத்தி நம்ம தொடர்றதே கிடையாது, விஷத்தை உரடினா ஏண்டு போயிட்டான். அடுத்து நியாயம், உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும், உயிர் வெள்ளம் விட்டுட்டான். மறுநாள் கார்த்தால கோவில் வாசல் வழியா போயிருந்தான். அதே ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேரும் வாசல்ல போயிருந்தா கதவு திறந்தது மணி எட்டரைதான். உள்ள உள்ள போனா இப்ப சேவிச்சு வந்துடலாம் பார்த்தாரு. நேற்றுக்கு ஒரு நண்பன் வேஷம் இருக்கு சோத்துலன்னு சொன்னானே, அவன் இப்ப உனக்கு சொல்றான் கதவு திறந்திருக்கு நண்பனே போய் சேவிச்சுட்டு வந்துடலாமே, நாளைக்கு பாத்துக்கலாமே, இன்னைக்கு என்ன அவசரம்னா. இவன் கேட்டான், நேற்றுக்கு சோத்துல விஷம் இருக்குன்னு நாளைக்கு சாப்பிடாத இருந்திருக்கிறேன், இன்னைக்கு சாப்பிட்டுடுறேன்னு நீ சொல்லல, ஆனா இன்னைக்கு மட்டும் ஏன் எப்படி பேசுற, இங்க மட்டும் கோவிலுக்கு போகணும்னு சொல்லிச்சே நாளைக்கு போய்க்கலாம்னு சொன்னியே, அப்ப நேற்றுக்கு சோத்தை சாப்பிட சேவன் இருக்கட்டும் தான் விஷம், இன்னைக்கு சாப்பாட்டை சாப்பிட்டுறேன், நாளைக்கு வேணா விட்டுடுறேன் அப்படின்னு நீ சொல்லிடணும் இல்லையோ, சொல்லலையே உடனே பார்த்தேன்னா இது என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற நீ, எனக்கு சரீரத்தை உடனே பாதுகாத்தானோ அதனால அப்பவே சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன், இது என்ன நான் போறது, இப்ப இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சேவிச்சு போறோம். என்ன சொன்னான் இந்த நண்பன் சொன்னா, நீ நேத்துக்கு அந்த விஷச்சோத்தை சாப்பிட்டிருந்தியானா ரூபநாசம், இன்னைக்கு உள்ள போகாதது சொரூப நாசம். ரெண்டுத்துல எந்த நாசம்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ரூபம் மட்டும்தான் போகும் விஷச்சோத்தை உன்றாள், உன் சொரூபமே பறிபோயிடும் உள்ள போய் சேவிக்காத போனா. உனக்கு சொரூப நாசம் முக்கியமா ரூபநாசம் முக்கியமா? நம்ம எல்லாருக்கும் ரூபநாசம் தான் முக்கியமா படுறது, சொரூப நாசம் கண்ண படுறதே கிடையாது. ஆஹ் புருஷன் என்ன பண்ண, பகவானுடைய ஆஸ்தானத்தை நோக்கி முன்னோக்கி நடக்க வேணும். நடக்கிறானான்னு பார்த்தா இவன் நடக்கிறது இல்லை, அதனால புருஷன் நடந்துக்கல. பிராட்டி என்ன பண்றா, புருஷன் கரோதீதி புருஷகாரஹா, இவன் நடக்காத புருஷனை நடக்க வைக்கிறாளோ இல்லையா ஆஸ்தானத்தை நோக்கி, புருஷனை புருஷனாக ஆக்குகிறாள். ஆஹ் கொடுக்காதவனை கொடுக்க வைக்கிறாள், தூண்டுகிறாள் பரமாத்மாவை. நடக்காதவனை நடக்க வைக்கிறாள், தூண்டுகிறாள் ஜீவாத்மாவை. நடுவே இருந்துட்டு ரெண்டு பேரையும் தூண்டுறாள் இல்லையா, க்ஷிப பிரேரணே, அதத்தான் தூண்டுகிறாள்ங்கிற தாத்து. ஆகல்லா தான ஆதானே க்ஷிப பிரேரணே. அடுத்தது மன ஞானே, ஞானஸ்வரூபையாகவே இருக்கிறாள். கடைசியில மீஹின்னு இருக்கும் லக்ஷ்மி, அந்த மகாரத்துக்கு ஞானஸ்வரூபை, ஞானமே வடிவெடுத்தவளாக இருக்கிறாளாம் பிராட்டி. அதனாலதான் ஆழ்வார் ஜாகிரதையா பாசுரம் பாடினார், உன் தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு.
ஒன்ன நோக்கம். இந்த ஜீவாத்மாவுடைய ஞான விகாசம் இருக்கே, இந்த விகாசத்துக்கு எதை எதிர்பார்க்கும் தெரியுமா? நாராயணனை ஒன்னை எதிர்பார்க்கும் சொல்லி நிறுத்தல, கேசவனை எதிர்பார்க்கும் சொல்லல, ஒன் தாமரையாள் கேள்வனையே நோக்கும். ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு நாயக்கன் இருக்காரு, அவரைத்தான் இந்த ஜீவாத்மா ஞானத்துக்காக நோக்கும். எதுக்குன்னார், ஞான ஸ்வரூபையே அவள் தான். ஞானஸ்வரூபம் கூட இருந்தா தானே இவனால சொல்ல முடியும். ஆக மனஞானே ஞான ஸ்வரூபம். ஆக இப்ப மூணா பிரிச்சுட்டோம்னா லா தான ஆதானே க்ஷிப பிரேரணே தூண்டுதல், மனஞானே ஞானஸ்வரூபையா இருத்தல், லக்ஷ்மி. இந்த மாதிரி ஒரு விற்பத்தி முதல்ல தெரிவித்தார். ஆ மனோவாக்காயங்களை தூண்டுகிறாள், சிதச்சிதீஸ்வரர்களை தூண்டுகிறாள், தத்துவத்திரயமான அச்சித் தத்துவத்திரயம் சித்து தத்துவத்திரயமாக இந்த மூணு மூணையும் தூண்டுகிறாள். இதெல்லாத்தையும் தூங்குற தூண்டுகிறபடியாலே அதை தானே சொல்லுகிறா பிராட்டி. தததி க்ஷேபணீ சாஸ்மி நித்யா திரிப்ரேரணி ததா ததா ஞானஸ்வரூபாகம் லக்ஷணீயா மிதௌ மிதௌ லக்ஷணீயா மிதௌ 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 மிதௌனா மகாரம், லக்ஷணீயனா லக்ஷ தாத்து. இந்த மூணு நாளையும் சொல்லப்பட்டது என்னன்னா, தததி நான் நிறைய கொடுக்கிறேன், திரிப்ரேரணி எல்லாரையும் தூண்டி விடுகிறேன், ததா ஞானஸ்வரூபா நான் ஞானமே வடிவெடுத்தா இருக்கிறேன், அது அர்த்தம். மற்றொரு சொன்னார் லக்ஷ்மி, லாங்கிறது லயத்தை குறிக்கும். லயம் லயம்னா சம்ஹாரம், லயமடைதல்னா கொண்டு போய் சேருதல் அர்த்தம். பண்றது இல்லையோ, பகவான சம்ஹாரம் பண்ணும்படி தூண்டுகிறாள், லகாரம் லயத்துக்கு. அடுத்தது பார்த்தோம்னா க்ஷி க்ஷி நிவாசேன்னு தாத்து, க்ஷீனா இருத்தல், இருத்தல்னா ரட்சிக்கும்படி தூண்டுகிறாள், இருத்தல். மூணாவது மாங் மானேன்னு தாத்து, திருஷ்டிக்கிறாள். ஆக மகாரத்துக்கு திருஷ்டி, நடுவுல இருக்கிற க்ஷகாரத்துக்கு இருத்தல் காத்தல், முதல்ல இருக்கிற லகாரத்துக்கு சொல்றது லயம்ங்கிற தாத்து. ஆக லயம் திருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இந்த மூணுத்துக்கும் தான் காரணமாக இருக்கிறாள், அதனாலேயும் தெரிவிக்கிறான். மூணாவது சொன்னார் லக்ஷாங்கிறதுக்காக இந்த இடத்துல லட்சத்தே அனேனேதி லக்ஷணா, லக்ஷணான்னு காலத்துக்கு பேர். காலம்னா எல்லா சமயத்திலையும் எல்லாரையும் பாக்கிறதுக்கு உதவுறது இல்லையோ, அதனால லக்ஷணான்னு காலத்துக்கு பேர். பிராட்டி எப்படி இருக்காளாம், லக்ஷண காலம்னு வச்சுப்போம். அதுக்கு மேல மீ டுமிங் பிரேரணேன்னு தாத்து, மிக்கார என்ன சொல்லும், தூண்டுகிறாள், அதாவது காலத்தையே தூண்டுகிறாள். எதுக்குன்னா காலம் வந்துடுத்து பகவானே பிரளயம் முடிஞ்சு போயிடும், சிருஷ்டிக்க தொடங்கு என்ன தூண்டாள் இல்லையோ. ஆ லக்ஷ்மி லக்ஷ காலம், மீ டுமிங் பிரேரணே தூண்டுகிறாள், காலத்தை தூண்டுகிறாள். அது மட்டுமில்ல, காலத்தை வச்சுண்டு எக்காலத்திலும் எல்லாரையும் தூண்டி தூண்டி கடாட்சிக்கிறாள். அதே லக்ஷ்மின்னு தெரிவித்தாள். அதே பிராட்டி தெரிவிக்கிறார், லக்ஷணாட்ச பாவஸ்ய கலா காட்சாதி கலா காட்சாதி ரூபிணி அவ்வக்த வியக்தஸ்வதா பிரேரயித்ரயி பிரேரயித்ரி சதாம்யகம், நான் எப்போதும் பிரேரணம் பண்ணுகிறேன். கடைசியா தான் பண்ற அத்தனையும் லக்ஷ்மிங்கிறதுக்கு சமாதான காட்டுறா பிராட்டி. லக்ஷம் நயாமி சாத்மானம் லாமி சாந்தே க்ஷிபாமி ச க்ஷிபாமி க்ஷபயாம் ஏகா க்ஷிணோமி துரிதம் சதாம் க்ஷமே க்ஷமாகி பூதானாம் மிமே மம்யே ச மாமி ச.
இது எல்லாமே தாது. இப்ப என்ன அர்த்தம் சொல்லியிருக்காரு இந்த இடத்துல? என்ன இது ஸ்ரீதேவி நாச்சியார் தானே சொன்னது தெரிவிக்கிறார். லக்ஷம் நயாமிச்ச ஆத்மானாம், ஆத்மானாம்னா பக்தர்களுக்கு, லக்ஷம் நயாமி என்னை பக்தர்களுக்கு இலக்காக்குகிறேன். இப்ப இன்னொரு அர்த்தம் சொன்னார், இவ பார்வைக்கு எல்லாரும் லட்சியமாறாங்கிறது இல்ல, எல்லார் பார்வைக்கு இவ லட்சியமாறாள் இல்லையா, எல்லாரும் வந்து சேவிக்கிறாளே இவரிடத்துல. ஆக பக்தர்களுக்கு என்னை இலக்காக்குகிறேன் லக்ஷ்மிஹி. அடுத்து தெரிவித்தார் லாமிச்சாந்தே க்ஷிபாமிச்ச, எல்லாரையும் தானும் பிரளய காலத்திலே ஒழித்தும் கொடுக்கிறேன். க்ஷிபாமி வெளியிடுகிறேன், சிருஷ்டி காலத்திலே வெளியிடுகிறேன். க்ஷபயாம் ஏகா அவர்களுடைய தோஷங்களை எல்லாம் க்ஷபயாமி போக்குகிறேன். க்ஷிணோதி துரிதம் சதாம் நல்லோர்களுடைய பாபங்கள் அத்தனை க்ஷிணோமி மன்னிக்கிறேன் பொறுக்கிறேன். க்ஷமே க்ஷமாகி அத்தோட நிறுத்தல பிராட்டி தெரிவித்தா, நான் பொறுக்கிறேன்னு சொன்னா கடைசியில சொல்லிட்டா பொறுக்கிறேன்னா நீ யாருன்னு கேட்டார், பொறுமையே நான் தான். இந்த பொறுக்கிறது நான் தான், பொறுமையும் நான் தான். ஆஹ் பொறுக்கிறேன் பொறுமையாக இருக்கிறேன். கடைசியா சொன்னதான் அழகு, பூதானாம் மிமே மம்யேச்ச மாமிச்ச. பூதானாம் மிமேன்னு சொன்னா சிருஷ்டிக்கிறேன், மம்யேச்ச சிருஷ்டிக்கப்படுகிறேன், மாமிச்ச ரட்சித்து அளக்கிறேன். ஆக மாமி ரட்சிக்கிறேன் அளக்கிறேன், மிமே மம்யேச்ச சிருஷ்டிக்கிறேன் சிருஷ்டிக்கப்படுகிறேன். சிருஷ்டிக்கிறேன்னு சொன்னா பகவானை சிருஷ்டிக்கும்படி தூண்டுகிறேன், சிருஷ்டிக்கப்படுகிறேன்னா அடியார்களாலே என்னை ஆசிரயித்து பகவான் சிருஷ்டிக்கும்படி பண்ணுகிறேன். என்ன எனக்கு நிறைய அவனு பண்ணுகிறானே அதனாலதான் சிருஷ்டிக்கப்படுகிறேன்னு தெரிவித்தார். இதெல்லாம் நானே சிருஷ்டிக்கிறேன் நானே அழிக்கிறேன்னா இவளே பண்ணிட்டு போல் இருக்கு. இந்த பிரம்மா அதெல்லாம் ஒண்ணும் பண்றதே இல்லையா? அவர் பண்ணி எதோ வாயுமானி பூஜானி ஜாயந்தே ஏன ஜாத்தானி ஜீவந்தி, இதெல்லாம் எதுக்குன்னார்? ஒண்ணுமில்லையே, தூண்டு சக்தியாக இருக்கிறபடியால் தான் சொல்லுகிறார். ஆழ்வார் தெரிவித்தாரே, கடல் ஞாலம் செய்தேனும் யானை என்னும் கடல் ஞாலமாவேனும் யானை என்னும், நான் தான் ஜெகத்தையே சிருஷ்டித்தேன். திடீர்னு ஆழ்வார் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். ஆழ்வார் சொல்லலாம், ஸ்ரீதேவி நாச்சியார் சொல்லப்படாதா? அதனாலதான் அவளும் சொல்லுண்டா இவரும் சொன்னா அனுகாரம் அவனாட்டம் தன்னை நினைச்சிட்டு காரணம் என்ன, தனக்கு அந்தரியாமியாக அந்த பகவான் இருக்கிறபடியாலே இத்தனையும் பேசினாள் பிராட்டி. அது கதையும் கடைசியா சொல்லி நிறைவேற்றுகிறாள். இத்தேதான் மயி திருஷ்வார்த்தான் பரமரிஷி உதாரதீஹி லக்ஷ்மீஹி லக்ஷயமேத்யேவ கபிலோ முனிருக்தவான் பஞ்சாட்சரோக்ஷயம் மந்திரஹ பாதாள கதி சாதனஹ திவ்யாந்தரிக்ஷ பௌமானாம் போகானாம் உபபாதனாஹ தனுர்ஞானமயீ சாமே தனுஹு ஞானமயீ சாமே விஷ்ணோர் ஹிருதி ச வர்த்ததே ஆத்ம ஞானமிதம் புண்ணியம் யோக ஞானமிதம் பரம். என்னை பத்தி ஓம் லக்ஷ்மியை நமஹ என்கிற ஐந்து அக்ஷரத்தோட கூடிய மந்திரத்தை கபில முனிவர் சொன்னார். பாத்தாள சாம்ராஜ்யத்தையே பெற்றார். அதே போல ஆர் என்ன பூஜிக்கிறார்களோ ஆத்ம ஞானமிதம் புண்ணியம், அவர்களுக்கு ஆத்ம ஞானமும் விளையும், யோக ஞானம் இதம் பரம், யோக ஞானமும் ஏற்படும். தனுர் ஞானமயி, என்னுடைய ஞானமயமான திருமேனியை யார் நினைக்கிறானோ தாமே விஷ்ணோர் ஹிருதிச்ச வர்த்ததே, விஷ்ணுவோட கூடியிருக்கிற என்னை எவன் பூஜிக்கிறானோ அவனுக்கு ஞானத்தையும் யோகத்தையும் நல்குகிறேன். அவன் சொல்ல வேண்டியது என்ன? ஓம் லக்ஷ்மியை நமஹா என்று சொல்லி முடிக்கிறாள் தானும் பெரியபிராட்டியார். அப்படிப்பட்ட லக்ஷ்மிஹி என்பாள். ஆக லக்ஷயதே லக்ஷ்மிஹி தரிசனே, அதே போல ஆலோசனை, லக்ஷதே அனேன அதனால லக்ஷ்மிஹி லட்சத்தே பகவான் அனேனேதி லக்ஷ்மிஹி. லக்ஷ்மிங்கிறதுக்கு படைத்தல் காத்தல் அழித்தல் தூண்டுகிறபடியாலே, க்ஷிப பிரேரணே பகவானையும் ஜீவாத்மாவையும் தூண்டுகிறபடியாலே, லா தான ஆதானே எல்லாத்தையும் கொடுத்து பிரளய காலத்திலே வாங்குகிறபடியாலே, மீ என்ன தானே அத்தனை மன ஞானே என்ன ஞான ஸ்வரூபையாக இருக்கிறபடியாலே, இப்படியெல்லாம் லக்ஷ்மிங்கிறது திருநாமம். இப்படிப்பட்ட லக்ஷ்மியை ஹே ஜாதவேதா பகவானே தாம் ஆவ என்னை அனுகிரகிப்பவளாக ஆக்குவாய். ஆ ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ. பகவன் தானும் பண்டனான் மறையை ஓதினவனான பகவான் நான்கு வேதங்களை நமக்கு கொடுத்தவன், அவன் லக்ஷ்மி தேவியின் தனக்கு அனுகிரகிப்பவளாக ஆக்கட்டும் என்று பிரார்த்திக்கிற முதல் மந்திரம் இத்தோடு நிறைவுறுகிறது. லக்ஷ்மி தேவியினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் ஏற்படணும் பிரார்த்தித்து நாளை வந்து சேர பிரார்த்தித்து அமைகிறேன்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.